ARASIYAL TODAY.
என்ன என்ன செய்தி இருக்கா ஏதாச்சும்?
சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு கண் துடைப்பு அப்படின்னு சொல்லி திமுக கூட்டணி கட்சியினர்லாம் சொல்லியிருக்காங்க. முக்கியமா திருமாவளவன் வந்து பீகார் எலெக்ஷனுக்காக தான் இது அறிவிச்சிருக்காங்க.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்த மட்டும் நம்ம சட்டமன்றத்திலே நிறைய விவாதம் நடந்திருக்கு. எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதிலே சட்டமன்ற ஆளுங்கட்சி, மாநில ஆளுங்கட்சி எடுக்கணுமா மத்திய அரசு எடுக்கணுமாங்கிற நிறைய கொஸ்டின்லாம் வந்து மத்திய அரசு தான் எடுக்கணும்னு நம்ம சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறோம். ஆனால் அன்னைக்கு அதனுடைய அடிப்படையில் மத்திய அமைச்சரவை ஒப்புதலோடு இன்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லியிருக்காங்க.
சிபிஎஸ்சி தேர்வு பொறுத்தவரையும் அதுல வந்து அஞ்சாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு முப்பது சதவீதத்துக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபெயில் ஆக சொல்லி சொல்லியிருக்காங்க சிபிஎஸ்சி அறிவிப்பு.
அதெல்லாம் யார் சொன்னது?
இந்த சிபிஎஸ்சில இருந்து அறிவிப்பு வெளியே இருக்கு. அதுக்கு அன்பில் மகேஷ் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
இல்லை, அது அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, பார்த்துக்கலாம். வேற வே
இந்த புதிய கல்வி கல்விக் கொள்கை வந்தா மற்ற பாடத்திட்டங்களையும் மாணவர்கள் இப்படிதான் ஃபெயில் ஆக்குவாங்கன்னு சொல்றாரு.
அதாவது எதிர்பார்த்து இவங்க ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே தானே இருப்பாங்க. மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதுக்கு எதிர்ப்பாக தானே மாநில அரசாங்கம் சொல்லிகிட்டு இருக்குது. வேற
தமிழக அமைச்சர்கள் மீது தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சாங்க.
பிரதமர்
இது தொடர்பா முதலமைச்சர் கிட்ட கேட்டபோது தமிழிசை சவுந்தரராஜன் இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு ஒரு பதில முதலமைச்சர் சொன்னாரு.
இதெல்லாம் ஒரு கொஸ்டின் இல்லை. வேற வேற ஏதாச்சும்?
பிரதமர் வந்து விழிஞம்ல துறைமுகத்தை திறந்து வச்சிருக்காரு. ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து ஒரு ப்ரொபோசல் இருக்குது. அதனால வந்து நமக்கு வர வேண்டிய திட்டங்கள் பாதிக்கப்படும்.
அது நமக்கு வர வேண்டிய திட்டங்கள் எதுவுமே பாதிக்கப்படாது.
நம்ம மீனவர்கள் மீன் வளம்லாம் கடுமையா பாதிப்புன்னு சொல்றாங்க.
இல்லையே, இப்போ அது ஏற்கனவே கன்னியாகுமரியில் வர திட்டங்கள் பல்வேறு எதிர்ப்புகள் இடையில அதை வந்து அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால நமக்கு ஒன்றும் எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது.
கூட்டணியில மீண்டும் அடுத்தது யாராவது இணையறாங்களா? அதற்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா?
அது இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, அதை பற்றி பேசிக்கலாம். வேற ஏதாவது இம்பார்ட்டன்ஸ்
சார், விழிஞம்ல அந்த ஈவெண்ட்ல பினராயி விஜயன் வந்து இந்தியா பிளாக்கோட ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் பிளஸ் சசி தரூர் கூட அங்க இருக்காரு. இதுல எந்த மாதிரியான ஒரு செய்தி வந்து வெளியே போகுங்கிறது அந்த.
இல்லை. அவரு கேரளா முதல் மந்திரியே பாராட்டி தானே முதல்ல பேசியிருக்காரு. நீ அதெல்லாம் எடுத்து பாருங்க. சரி, வேற
சார், அதே போல சார் இது அதே போல இந்த என்டிஏ கூட்டணிக்கு வந்து விஜயை வந்து கொண்டு வரதுக்குண்டான முயற்சிகள் வந்து நடைபெறதா வந்து பேசப்படுது
அதெல்லாம் நான் ஒரு வருஷம் டைம் இருக்கு, அதை பார்த்துக்கிட்டு நம்ம பண்ணிக்கலாம்.
சார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து செல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் வந்து காவல்துறை வந்து அதிகமா வந்து தடை போடுவதாகவும் என்று தடை போடுறதா சொல்லிட்டு அவரோட கட்சியோட செயலாளர் இவர் ஆதவ் அர்ஜுனா தெரிவிச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவங்க
தமிழ்நாடு தமிழ்நாடு அரசாங்கம் விஜய் கட்சிக்கு மட்டுமல்ல, சமீபத்திலே கூட நம்ம திருவல்லிக்கேணியில் வந்து மாண்புமிகு பாரத பிரதமருடைய மனதின் குரல் நிகழ்ச்சி, அதுக்கே தடை போட்டாங்க. கேட்டால் மண்டபத்தில் வச்சு நடத்துங்க அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் எல்லாத்துக்குமே தடை போட்டுட்டு இருக்குது.